பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி அந்த குழந்தைகளை நாசமாக்கின அந்த திவ்யா கள்ளச்சியை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அவங்களுடைய கர்மா எப்படி இருக்குது, அதாவது அவங்களுடைய கர்மா வந்து இனிமே எப்படி அனுபவிக்க போகிறாங்க அப்படின்றத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அவங்க பண்ணது வந்து பெரிய தவறு. ஏன்னா வந்து குழந்தைங்கள் வந்து தெய்வத்துக்கு சமம். அப்படியேப்பட்ட குழந்தைங்களை வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு இவங்கன்னு மட்டும் சொல்லலை நான், நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போது குழந்தைங்களை வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கிடுறாங்க, குழந்தைங்களை சாகடிச்சிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணும்போது அவங்களுடைய குடும்பமே பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாமல் ஆகிடும். அதாவது அவங்களுக்கு அடுத்தடுத்து ஜென்ரேஷன் இருக்காது, குழந்தை பாக்கியம் இருக்காது. அடுத்தடுத்து அவங்களுக்கு பசங்க இருந்தாலும் சரி, இல்லை அவங்க குடும்பம் இருந்தாலும் சரி, ஒன்றும் இல்லாத நிலைமைக்கு ஆகும் அவங்களுக்கும். இது மட்டும் இல்லாமல் இப்போ தானே நாங்கள் அனுபவிக்க போகிறோம்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம். ஆனால் கருட புராணம்னு ஒன்று இருக்குது. அது என்ன பார்த்தீங்கன்னா இறந்ததுக்கு அப்புறம் அவங்கள இந்த எண்ணெய் சட்டியில் போட்டு வதக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் உண்மை.